ஜோதிட ஆர்வ நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக சிறிய ஜோதிட குறிப்பை காண்போம். வெளிநாட்டு பயணங்கள் யாருக்கு சாதகமா இருக்கும், போலாமா போக வேணாமாங்கிற பத்தி இந்த வீடியோவை பார்ப்போம். வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் என்ன அர்த்தம்னா, ஜாதகத்துல லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தா அவர் உள்ளூர்ல விலக போக மாட்டாரு. வெளிநாடு, வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் போய்தான் ஆகணும் அவர் ஒரு ஜாதகத்தை பொறுத்து. அடுத்து வெளிநாடு போகணும் அப்படின்னா எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ராகு கேதுக்கள், சந்திரன், சரராசி இவர்களை பொறுத்து தான் வெளிநாட்டு பயணங்களை முடிவு செய்ய முடியும். சொல்லப்பட்ட அனைத்தும் சுபத்தன்மையோடு இருக்கும் பட்சம் வெளிநாட்டு பயணம் எடுபடும். ராகு கேதுகள் சுபத்தன்மையோடு இருக்கணும். சரராசியில் இருக்கிற கிரகங்கள் சுபத்தன்மையோடு இருக்கணும். சரராசிகள் சுபத்தன்மையோடு இருக்கணும். சந்திரன் சுபத்தன்மையோடு இருக்கணும். சந்திரன் கடல் கடந்து போகும் நிலை தரும். ராகு கேதுக்கள் அந்நிய தேச மக்களை காட்டும். சரராசி இடப்பெயர்ச்சியை காட்டும். எட்டு பன்னிரெண்டு வெளிநாட்டு போகும் நிலையை காட்டும். இந்த பாவங்களோட, அதாவது எட்டு பனிரெண்டு சரராசி, சந்திரன், ராகு கேதுக்கள் இவர்களோடு இவர்கள் தசாபுத்திகள் அல்லது இவர்களோடு தொடர்பில் உள்ள கிரகங்கள் தசாபுத்தியில் இருக்கும்போது ஜாதகன் வெளிநாட்டுக்கு செல்வான். வெளிநாட்டுக்கு போனாலே உனக்கு பணம் அள்ளிடுவான்னு அர்த்தம் இல்லை. இவை வெளிநாட்டுக்கு போகும் அமைப்பை மட்டும்தான் தரும். அங்க போய் பணம் அள்ளுவானா அள்ள மாட்டாங்கிறது இந்த கிரகங்கள் சுபத்தன்மை, சொல்லப்பட்ட பாவங்களும் கிரகங்களும் சுபத்தன்மை பெறும்போது வெளிநாட்டு பயணம் அவனுக்கு மன ரீதியா பிடித்தமா இருக்கும். நல்ல சம்பளம், நல்ல வேலை வாய்ப்பு இருக்கும். பாவத்தன்மை பெறும்போது மனதிற்கு பிடிக்காத வேலையும் கடின உழைப்பும் குறைந்த சம்பளமும் பாதியில திரும்பிடுவான் வர எண்ணமும் கிடைக்கும். மேற்கொண்டு அவனுடைய தனஸ்தானம் தனக்காரன் குருவை பொறுத்தும் அவனுடைய வருமானத்தின் அளவு இருக்கு. வெளிநாட்டு பயணம் வந்துட்டாலே அதிர்ஷ்டம் தூக்கி அடிச்சிருச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். மறுபடியும் சொல்ல கேட்டுங்க, எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டுக்கு போகும் நிலையை தருவது. சரராசி இடம் பெயர்ச்சியை குறிப்பது. சந்திரன் கடல் கடந்து போவது. ராகு கேதுக்கள் அந்நிய தேசம் செல்வது, அந்நிய தேச மக்களை சந்திப்பது போன்ற நிலைகளை தரும். இந்த பாவங்களும் கிரகங்களும் சுபத்தன்மையோடு இருக்க வெளிநாட்டு பயணம் சுபத்தோடு அமைந்து பலத்தோடு திரும்பி வரலாம். வணக்கம்.